கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே மூலப்பொருளோனே கந்த குரு கவச்சத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாள் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளிணையைக் கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம் ஸ்காசரணம் சரவண பவகுகாசரணம் சரணம் குரு குகாச்சரணம் குரு பதாச்சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் வந்த குரு பரனே அறம்பொருள் இன்பம் வீடு தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை கந்த குருநாதா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமிதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அகக்கண்டிரக்க கண் திறக்க அருள்வாய் உபதேசம் சிக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருள் ஜோதியாய்க்காண அகத்துள்ளே குமரானி அன்பு மயமாய் வருவார் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடையான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும் மனமகற்றிடுவாய் பொண்ணா குமரா வினை முழுதும் திருத்தணி வேல் அடிமுடியும் திருத்தணிவேல் எட்டு குடி குமரா ஏவல் பில்லி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விறட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா எங்கள் முருகா என்னுள்ளரிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே அறிவொழியாய் வந்து நீ அகை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே கருணையவா ஜெகத்குரு சிவகுமரா சித்தமல மகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா உமரகிரி பெருமானே மனத்தையும் வாய்த்திடுவேர் பச்சமலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா பவடமலையாண்டவனே பாபங்களைப் போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரு ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவேர் காமவேலவனே மனமாயையை அகத்திடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர் மயிலத்து முருகா மனத்தகத்துள் வந்திடுவீர் தஞ்சமலை சித்த குரு பண்ணொலியாய் வந்திடுவீர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர் வள்ளி மலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் வடபழனியாண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழு எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையகத்தி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசயாத நஞ்சத்தில் அறிவாத நீயருள்வா அறுபடைக் குமரா மகிழேறிவந்திடுவாய்ப் பணிவதே பணியென்று பணித்தனை எனக்கு பணிந்தேன் கந்தா உன் உன்பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பெனக்கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுிராகியிருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமெனும் அருள் அன்பை உளத்திலே அசையாது அமர்த்திடுவார் சக்தியை தந்து தடுத்தாட் கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரோ கந்தனுக்கு மூத்தோனே மூலப்பொருளோனே குரு கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வால் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தன்னை ரட்சித்திடுவீரே சரவண கந்தாச்சரணம்ாச்சரணம்ரவண பவபகுசரணம்ரணம் குருகாச்சரணம் குரு சரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனித்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குரு பாயாண்டவனே வந்திடுவீர் வந்த குரு பரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை சரணம் சரணம் கந்தகுரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருட்பதம் அருள் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி சுவாமிதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அக கண் திறக்க அருள்வாய் உபதேசம் சிக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருள் ஜோதியாய்க்காண அகத்துள்ளே குமரானி அன்பு மயமாய் வருவார் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடையான மருள் புரிவாய் செல்வமுத்து குமராமும் மனமகற்றிடுவாய் அடிமுடியறியா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி திருப்பரங்கிரிக் குவனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணி வேல் முருகா தீரனாய் எட்டு குடி குமரா ஏவல் பில்லி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தாய் என் முருகானே அறிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருவாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே அறிவொழியாய் வந்து நீ அகை திறந்திடுவாய் திருச்செந்தூர் கருணையவா ஜெகத்குரு சிவகுமரா சித்தமல மகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் வாய்த்திடுவேர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா பவழமலையாண்டவனே பாபங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரு ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவே தது காமவேலவனை பத்து திக்கு தோறும் என பறந்து வந்திருக்கி சிகையையும் சையும் சிவகுரோ ரிப்பாய் நெற்றியும் குருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேள் காக்கட்டும் செவிகளிரண்டையும் சேவற் கொடி காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களைக் கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை சந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்களிரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களைக் காந்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளிமணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் கிருதயத்தில் ஸ்கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நாபி குஷ்யலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜயையும் மாம்சமென்பு மேதசையும் அறுமுகவா காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர் என்ன அங்காரமுமகற்றி அறிவொடியாயிருந்தும் முருகாவனைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தை பொசுக்கிப் பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாகச் சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா முருகனின் மூலமிது முடுமனத்தோடேத்திட்டால் மும்மல மகன்றுவிடும் முக்தியுந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எக்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை ஏத்துவோர்க்கு ஏத்துவோர்க்குக் இல்லையடா காலனை நீ ஜித்த கந்த பத்திடலா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருடராய் முன்னுள்ளே தான் இருப்பான்ஞ்சகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே மூலத்தை நீ ஜெயித்தே முக்தனுமாகிடா அக்ஷரலட்சுமிதை அன்புடன் ஜபித்திடில் ண்ணியதெல்லாம் கிட்டும் யமபய மகன்றோடும் மூகுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும் பூகுலகில் இணையற்ற பூஜனுமாவாயினி கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடைத்தேற ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த ரகசியமும் வெளியாகும் உள்ளே வேத சூட்குமத்தை விரைவாகப்பட்ட சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருப்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் கந்த குரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏற்றுகிறேன் மெய்யறிவாத கந்தா வந்திடுவாய் இவனுளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழம் ஜோதியானாய் நீ பிரமனு கருளியவா பிரணவப் பொருளோனே பிறவா பரமருளி பிரம்மயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் சோலையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே கந்த குருநாதா ஸ்கந்தாஸ்ரமஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமையென்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய் சரணம் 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 அடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே சரவணபவனே உன்னருளாலே நான் இருக்கின்றேன் யிரான கந்தா உன்னில் என்னை கரை கிடப்பாய் என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடகலை பிங்கலை ஏதும் அறிந்திலேன் நான் இந்திய இருந்து மருகிலே நான் மனதை அடக்க வழியொன்று மறிந்திலே நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் காமக்கச்சடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பெல்லாம் செய்திடுவாய் திருமுருகா உன்னை நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றினே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய் நித்தியானந்த அதில் நித்யானந்தமே நின்னுருவாகினான் அத்வையானந்தத்தில் இவை பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் மறை வித்தகா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள்மை பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்ரியங்களையும் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் துன்பத்தை இரு விழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசிக்கிடுவார் அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடாமேயருளாம் உன்னருளில் முருகாயிருத்திடுவாய் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறு முகமான குரு அறிந்திட்டேன் உன் மகிமை இக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்குள் வரத குரோ அன்பு தெய்வமே ஆறு முகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகற்றிடுவாய் ஞானஸ்கந்தரே ஞானம் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தயனாமழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆள் கொள்ளுவையப்பா அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கிக் காத்திடுவாய் உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவம் அன்பே சத்தியம் அன்பே அறியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய் அன்பிலாத இடம் அங்குமெங்கும் என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன் வில் உரையும் அருக்குருநாதரேதான் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்தகுருவானான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமன் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமா ஆத்மஜோதியுமாய் அமர்ந்திட்ட்கந்த குரு இருளையகத்தவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாத உன் இறைவழி காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்தகுரோ உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே தானத்து நானுனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சூழ்முனை மார்க்கமாய் ஜோதியைக் காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா ஆசையறுத்து அரணடியைக் காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரோ கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே தஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா ஸ்கந்தகுரோ மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருவோனே சிவபாக்கிய சித்தருளை சிவன்மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் கொல்லிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொல்லி மல்விட்டருநாதா கள்ளம் கவடமத்த வெள்ளையுள்ளம் அருள் வீரே கற்றவர்களோடனை களிப்புறச் செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு இடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகாக்கே கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார்வோடையின் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்தாசிரமத்தினே ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் உணர்ந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான குருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடியில் திருமுருகன குமரா முருகா வேலவனே அகத்தியர்க்குத் தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுகவரதனென்று கலச முனிவுனை புகழ்ந்தான் அவ்வைக்கு அருள் செய்த அருமுகவா ஸ்கந்தகுரோ ஒழுக்கமுடு கருணையையும் தபத்தையும் தந்தருள்வாய் போகருக்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே கொண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள குரு ஏழையை காத்திடப்பா ஏற்றுகிறேன் உன்னாமம் உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போத்தினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள் நின்னாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் நாத்தழும் பேரவே ஏத்திடுவேன் நின்ாமம் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கே நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இலாவிட்டால் முவ்வுலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெலாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமமாய் கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் இருக்கும் அடிபற்றி சரணம் அடைந்தவர்கள் சாயுத்தம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகம் வேதங்கள் போற்றிடும் படிவேலன் முருகனை நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையிலே நீராடி நீர் பூசி கந்த குரு கவச மோதி கந்தகிரி ஏறிவிட்டால் வினை எல்லாம் கந்தன் நகற்றிடுவன் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையுமே கைகூடும் கன்னிமார் ஓடை நீரை கைகளிலே நீயெடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேத்தி ஒற்றையிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் சித்தமல சித்த சுத்தியும் கொடுக்கும் கன்னிமார் தேவிகளைக் கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவேர் கந்தகிரி ஏறி ஞான்கந்த குரு கவசமிதை பாராயணம் செய்துலகில் பாகியமெல்லாம் பெற்றிடுவே